வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஆழ்மன பயிற்சி விருதுநகரில் Dynamic Brain School நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி ஒரு 7வது நாள் பயிற்சி. நிறைய பேர் வந்திருக்காங்க. சென்னையிலேருந்து ஒரு ஐயா வந்திருக்காங்க. அவங்க பேர் ரமேஷ். அவங்களுக்கு இது எந்த வழியில் பிரயோஜனப்பட்டது, இதை வேறு என்னென்ன வழியிலெல்லாம் பயன்படுத்தலாம், குழந்தைகளுக்கு எப்படி பயன்படும், எதிர்கால மனிதனுடைய வளர்ச்சிக்கு எப்படி பயன்படும், இதெல்லாம் ஐயாக்கிட்ட கேட்க போகிறேன். ஐயாவுக்கு என்ன இதில் அவர் கிடைச்சதுங்கிற இதை பற்றி சொல்ல போகிறாங்க. அவ பார்ப்போம். ஐயா, இங்கே ஒரு அம்மா சங்கீதான்னு ஒரு அம்மா இருக்காங்க. சங்கீதா, நல்லா ட்ரை பண்ணுங்கள். கையை நல்லா கசக்குங்க, மூச்சு இழுங்க, காதை தேய்ங்க, கண்ணை தடவுங்க. என்ன உச்சந்தலையில் தடை பாருங்க. அந்த சங்கீதா சங்கீதா சங்கீதான்னு ஒரு அம்மா இருக்காங்க. அவங்கள உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஒரு வாடை உங்களை கூட்டிகிட்டு போகும், இல்லைன்னா அங்கேருந்து ஒரு வாடை உங்களை நோக்கி வரும். இந்த ரெண்டு விஷயத்தில் நீங்கள் கண்டுபிடிக்கலாம் லேசாக. நிச்சயமாக அந்த அம்மா இருக்கிற டைரக்ஷனில் ஒரு வெளிச்சம் வரும், ஒரு வெளிச்சம் வரும், இல்லைன்னா ஒரு வாடை வரும். ஒரு step. Very good, very good, very good. ஞாபகம் மட்டும் வச்சுக்கிடுங்க. சங்கீதா சங்கீதா சங்கீதா. நல்லா பாருங்கள், நல்லா பாருங்கள். மூச்சு இழுங்க, நல்லா மூச்சிருங்க, கையை கசக்குங்க. Very good, very good. சரி, சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். ரைட். அவங்க என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, என்ன கலர்?
மெரூன் கலர் மாதிரி இருக்குது.
மெரூனா? சரி, ரைட். என்ன இது போட்டிருக்காங்க?
துப்பட்டா மாதிரி இருக்குது.
துப்பட்டா, துப்பட்டா மெரூன் கலர்ன்ட்டீங்க.
அது சிகப்பு மாதிரி மெரூன் மாதிரி இருக்குது.
Very good, super. அந்த மெரூன் கலர் அந்த மேலாடை எப்படி கரெக்டாக தெரிஞ்சது உங்களுக்கு?
இல்லை, அந்த வடிவம்
கரெக்டு தான். அது எப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு கேட்குறேன்.
அந்த கலர் ஃப்ளாஷ் ஆச்சு.
Very good. இப்போ அந்த அம்மாவை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்க. நீங்கள் ஒரு விஞ்ஞானி, அது எனக்கு நல்லா தெரியும். இப்போ இந்த ஆழ்மனம் ஆழ்மனம்னு ஒரு பயிற்சி நீங்கள் படித்து இன்றைக்கி 7வது நாள். இதில் என்ன உங்களுக்கு தோன்றுனது, இது எப்படி நடைமுறைப்படுத்தினா எந்த வழியில் பிரயோஜனமாகும், அதை கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
வணக்கங்க. நான் சென்னையில் குவாண்டம் ஹீலிங் அப்படின்னு சொல்லிட்டு உடம்பில் இருக்கும் நோய், மனநோய் ஆகியவற்றுக்கு அந்த குவாண்டம் ஹீலிங் முறையில் சிகிச்சை அளிச்சிட்ருக்கேன். என்னுடைய நண்பர் திரு சந்தோஷ் அவர்கள் திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி, ஒரு 3 நாள் கழித்து இங்கே ஒரு மாதிரி ட்ரைனிங் ப்ரோக்ராம் இருக்குது விருதுநகரில், நீங்கள் வாங்கன்னாங்க. நான் உடனே சரின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா உடனே கிளம்பி வந்தோம். என்ன எதிர்பார்ப்போடெல்லாம் ஒன்றும் வரல. ஆனால் இங்கே வந்த பிறகு தான் தெரிஞ்சுது, புதுமை அப்படின்னு சொல்கிறத விட நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயமாக தென்பட்டுச்சு. இப்போ நம்ம எல்லாம் அன்றாட வாழ்க்கையில் நிறைய வேலைகள்லாம் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம தவறான ஒரு டிசிஷன் எடுத்து சில நேரங்களில் நம்ம வாழ்க்கை பாதையை மாற்றி போட்டுருது. ஆனால் இந்த ஆழ்மன பயிற்சி வகுப்பில் சேர்ந்து அந்த ட்ரைனிங் எடுத்த உடனே முதல்ல நமக்கு வந்து கிடைச்சது வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். அது ஐயா சொல்கிற முறையும் கற்றுக் கொடுக்குற முறையும் ரொம்ப அலாதியாக இருக்குது. அது அவர் சொல்லும்போதே ஒரு உற்சாகம் வந்துடும். ஐயோ இது நமக்கு வருமா அப்படின்னு ஃபீலிங் தான் வரும். வந்தவுடனே அவர் சொல்லுவார், நம்மளால் முடியும்னு நினைங்க, 100% முடியும், உங்களால் சாதிக்க முடியும்னு சொல்லும்போது நமக்கு உடனே எல்லாம் மாறிடும். மனுஷனோட இயல்பு அது. ஆனால் இதை ரொம்ப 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 வலியுறுத்தி எங்களுக்கெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் கற்றுக் கொடுத்தாரு. ஆழ் மனத்துக்கு போகிறதுக்கான இனிஷியேஷன் அதை வந்து எங்களுக்கு திரி ஏற்றி வச்சுருக்காரு. இன்னும் இதை பயிற்சி பண்ண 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 ரொம்ப சிறப்பாக வருவோன்ற ஒரு கான்ஃபிடென்ஸு எங்களுக்கு வந்திருக்கு. இந்த வாரத்திலே எங்களுக்கு தெரிஞ்சது. அதில் ரெண்டாவது நாள், மூணாவது நாள், நாலாவது நாள்லேயே எங்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டது. வாழ்க்கையில் சில விஷயங்கள் மாறினதை வந்து நம்ம ஃபோன் பண்ணி கேட்கும்போது தான் தெரியுது. நம்ம எதிர்பார்த்தோம் இன்னும் ஒரு வருஷமாகுமோ 6 மாதமாகுமோ இது நம்மளுக்கு கிடைக்காதே நினச்சிருந்தேன். இது படுத்த ஒரு 3-4 நாளில் எனக்கு மெசேஜ் வருது, ஐயா அடுத்த வாரத்திலே உங்களுக்கு எல்லாம் செட்டில் ஆகிடும் அப்படின்னு. கொஞ்சம் அதை தொடும்போதே இவ்வளோ தூரம் ஒரு அதிர்வு கிடைக்குது அப்படின்னாக்கா இதோட சிறந்த பயிற்சி எங்கேயும் கிடைக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. நிறையா சொல்லுவாங்க செய்வாங்க, ஆனால் ப்ராக்டிக்கலாக அதோட எல்லாமே 100% ப்ராக்டிக்கல். சும்மா புக்கை வச்சு இதெல்லாம் படி, இதெல்லாம் எழுது, அந்த மாதிரி எக்ஸசைசஸ் கொடுத்து அந்த மாதிரி பண்ணாமல் ப்ராக்டிக்கலாக உடலுக்கும் மனதுக்கும் அதை மாற்றி அந்த ஆழ் மனதுக்குள்ளே போகிறது எப்படின்றத டெக்னிக்கை ஐயா அவர்கள், VK Ramasamy அவர்கள் ரொம்ப சிறப்பாக, குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வயசு வரம்புன்னு ஒன்று இருக்குது. அவர் நான் நினைக்கிறேன் ரொம்ப பெரிய டீச்சராக இருந்திருப்பார் ரொம்ப வருஷம்னு நினைக்கிறேன்.
இல்லை, நான் அரசினர் தொழிற்பயிற்சியில் ஆசிரியராக ஒரு 28 வருடங்கள் இருந்தேன்.
குழந்தைகள்லேருந்து அதனால அவருக்கு 60 வயசு 70 வயசில் இருக்கவங்களுக்கு எப்படி சொல்லி தரணும், குழந்தைங்களுக்கு எப்படி சொல்லணுன்றதையும் ரொம்ப அருமையாக தெரிஞ்சு வச்சுருக்கிறதுனால எனக்கு எல்லாம் ரொம்ப சுலபமாயிடுச்சு. வந்து சேர்ந்துருக்க இந்த மக்கள் எல்லாருமே அது ரொம்ப ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. அவங்கவுங்களுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு அவங்க என்ன செஞ்சிட்டு இருக்காங்கன்னும் போது இதெல்லாம் ஒரு ரிச் எக்ஸ்பீரியன்ஸ். எங்கேயும் போய் அது கிடைக்காது. நம்ம ஒரு 10 புஸ்தகம் 50 புஸ்தகம் படிக்கிறதுக்கு சமம் இந்த ஒரு வாரத்தில் அந்த 10 பேரையும் சந்தித்து அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் நம்ம கற்றுக்குறோம். அப்புறம் ஐயா இங்கே சொல்லிக் கொடுத்தையும் கற்றுக்குறோன்னும் போது இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமைஞ்சுது. இதை வச்சு நான் இப்போ ஹீலிங் பண்ணுறோம். ஐயா சொன்னார், கண்ணை மூடிட்டு போய் நின்று அப்படியே ஸ்கேன் பண்ணாக்கா உடம்புல என்ன வியாதி, என்ன மனசில் என்ன வியாதின்றதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியுமோன்னு. கண்டிப்பாக அது முடியும். அது இன்னும் கொஞ்சம் பயிற்சி அதிகப்படியாக எடுத்து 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 அதை நல்லா ட்ரைனிங் பண்ணிட்டோம்னாக்கா அது போல் கண்டிப்பாக செய்யலாம். அது செய்யறதுக்காக தான் நான் இதை கற்றுக்க வந்திருக்கேன். அது போல் இருந்ததுனாக்கா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா நமக்கு என்ன வியாதி இருக்குன்னு நமக்கே தெரியாது, எங்கே இருக்குன்னு தெரியாது. சிம்டம் ஏன் வேறு எங்கேயா இருக்கும், இங்கே எங்கேயா வலிச்சிட்டு இருக்கோம். நம்ம முட்டியில் தான் கோளாறுன்னு நினைப்போம். ஆனால் அது இருதயத்தில் கோளாறாக இருக்கலாம், இல்லை குடலில் கோளாறாக இருக்கலாம். அதை நம்ம ஸ்கேன் பண்ணி ஆள் மனசு மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா வைத்தியம் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த என்னுடைய நண்பருக்கும் ஆசான் திரு V.K. Ramasamy அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
ஐயா, நீங்கள் ஒரு அற்புதமாக ஒரு காட்சி கொடுத்தீங்க. அதாவது உலகத்தில் நிறைய வைத்திய முறைகள் இருக்குது. அதில் குவாண்டம் ஹீலிங், இந்த அணுக்களை ஒரு அணு குவாண்டான்னு சொல்கிறோம், பல லட்சம் அணுக்களோ பல ஆயிரம் அணுக்களோ குவாண்டம்னு சொல்கிறோம். அந்த இல்லாத இடத்துக்கு இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய அந்த குவாண்டம், அந்த அணுக்களை அனுப்பி ஒரு புது விதமான ஒரு சிகிச்சை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. நான் உங்களுக்கு இந்த பயிற்சி கொடுத்ததில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நீங்களே மிகப்பெரிய ஒரு சாதனையாளர். இந்த பயிற்சி ஒரு சின்ன தூண்டல் மாதிரி உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பயிற்சியை பற்றி இவ்வளோ அற்புதமாக சொல்லி உங்களை பற்றி என்ன செய்கிறீங்க அங்கிறது போய் ஒரு அற்புதமாக சொன்னீங்க. அந்த ஸ்கேனிங் பர்டிகுலர் ஆள் வரும்போது அப்படியே தெரியுங்க, நீ இந்த இடத்துல தான் இது பிரச்சனை இருக்குன்னு அப்படியே உங்களால் விசுவலைஸ் பண்ண முடியும். இது நிச்சயமாக அந்த குறை உள்ள ஆள் உங்ககிட்ட வரும்போது இன்ன இடத்துல இந்த குறை இருக்குன்னு பார்த்த உடனே கையை தொட வேண்டாம், ஒன்றுமே தொட வேண்டாம், உங்கள் ஆழ்மனம் ஒரு செகண்டில் ட்ராவல் பண்ணி சொல்லிடும். அந்த உடம்புல உள்ள குறைகளை தெரிகிறதுக்கு சிடி ஸ்கேனு அது இது நிறைய இருக்குது. அதெல்லாம் கரண்ட் இருந்தால் தான் வேலை செய்யும்.
உங்கள் ஆழ்மனத்துக்கு மின்சாரம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். அது ஒரு ஃப்ராக்ஷனாக போய் செகண்டில் போய் அந்த குறையை கண்டுபிடிச்சிருமையா. இந்த இவ்வளோ நேரம் எங்கள்கிட்ட அற்புதமாக கூட இந்த கலந்துரையாடல் வந்து இந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டதுக்கு ஒரு நன்றியா. வணக்கம்.
நன்றி.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.